May I now invite the chief guest of the day, Mr. Sivakarthiin, alumnus and cine artist, to address the gathering. Good evening, Ellar Kovilakkam. Hello. <laughs> All. All. Reverend Brother uh, Selvanathan, Sir. Reverend Brother Principal. Reverend Brother Vice Principal. And. Um, இங்கே கேம்பெயினோட ஸ்டாஃப்ஸ் எனக்கு டீச் பண்ண என்னுடைய டீச்சர்ஸ் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டு ஆல் கேம்பினைட்ஸ் அவங்களோட ஃபேமிலி எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறது ப்ரௌட் கேம்பினைட் சிவகார்த்திகேன் இந்த இந்த பில்டிங் இந்த இடம் இதெல்லாம் மறக்க முடியாது நான் பேசுறது கிளியரா கேக்குதா கடைசியில இருக்கவங்க வரைக்கும் ஓகே சூப்பர் இங்க நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் நைன்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் கேம்பெயின்ல தான் படிச்சேன் நைன் டென் லெவன் டுவெல் அதுக்கு முன்னாடி நான் ஒரு எட்டு ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் என்னோட எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்பா வந்து ஒரு பிரிசன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றவங்கன்றதுனால ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கும் என்னுடைய அப்பா இந்த ஸ்கூல்ல என்ன சேர்த்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு அவங்க கல்யாணம் எல்லாம் ஆகுறதுக்கு முன்னாடி இங்க திருச்சியில பிரிசன்ல ஜெயில ஒர்க் பண்ணும்போது இந்த சைடு ஒரு நாள் சைக்கிள்ல போயிருக்காங்க போகும்பொழுது இந்த ஸ்கூலை பாத்துட்டே போயிருக்காங்க எவ்வளவு பெரிய ஸ்கூலா இருக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வசதி இல்லை அப்ப அவங்க நினைச்சது நமக்கு ஒரு பையன் பிறந்தா இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினைச்சதுதான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கான காரணம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நான் எயிட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிங்க நைன்த் அட்மிஷனுக்காக வரும்பொழுது இங்க இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு இங்க சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்காக என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தாங்க நான் படித்தேன் நான் எக்ஸாமும் எழுதினேன் நான் பட் நமக்கு கொஞ்சம் Max கொஞ்சம் சரியா வராது என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க அதனால அது நான் ஒரு மாதிரி எழுதிட்டு வந்துட்டேன் நான் ஒரு நாள் அப்பா யூனிஃபார்மோட வந்தாங்க கோவமா வந்தாங்க என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒழுங்காக அதனால படிக்க சொன்னேன் நீ ஏன் படிக்கலன்னாங்க நான் அப்படியே அமைதியா நின்னேன் என் அப்பா கோவம் இருப்பாங்க நான் லைஃப்பில் நான் யார்கிட்டையுமே போய் ரெக்வெஸ்ட் பண்ணதில்லை உனக்காக போய் நான் பிரின்சிபல்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணேன் இன்னைக்கு நான் ஒரு மணி நேரம் நின்று கெஞ்சி கேட்டு உனக்காக இந்த சீட்டை வாங்கிட்டு வந்துருக்கேன்னு சொன்னாங்க அந்த பிரின்சிபல் வந்து பிரதர் செல்வநாதன்னு நினைக்கிறேன் அப்போ எனக்கு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் எதுக்காகவும் யார்கிட்டையும் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போனதில்லை கேட்டதில்லை தயவு செஞ்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அதுக்கப்புறம் டென்த்தில் டீசெண்டாக ஸ்கோர் பண்ணி எயிட்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் மார்க்ஸ் வாங்கிடுவேன் ரொம்ப வஷ்டம் இல்லை ரொம்ப சூப்பராக படிக்கிறாலும் கிடையாது பட் அன்னைக்கு அப்பா வந்து இங்கே சீட்டுக்காக நிற்க வச்சிட்டேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது அது இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்பா உங்கள் பையன் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட் அதே கேம்பியன்ஸ் கொள்வேன் பட் இந்த சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டி ஹீரோ இது இல்ல பெரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஸ்கூல்ல நல்ல டீச்சர்ஸ் கீழே படிச்சது ஒரு மிக முக்கியமான காரணம் டீச்சர்ஸ் கிட்ட படிக்கிறதுன்றது பரீட்சையில மார்க் வாங்க மட்டும் இல்லை லைஃப்ல மார்க் வாங்கவும்ன்றத கொஞ்சம் லேட்டா நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி எனக்கு லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா இருந்த அத்தனை டீச்சர்ஸ்க்கும் ரைட் ஃப்ரம் என்னோட நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நான் சேரும் போது மேல அந்த கார்னர்ல தான் கிளாஸ் ரூம் எலண்டா மிஸ் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர் ஸோ அங்கே எலண்டா மிஸ்ஸாக இருக்கட்டும் பீட்ரல் மேடா சாராக இருக்கட்டும் ஜோஸ்வின் மிஸ்ஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் எனக்கு தமிழ் எடுத்த விக்டோரியா மிஸ்ஸாக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் ஒரு காரணம் அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் வரும்போது நட்ராஜன் சார் தான் கிளாஸ் டீச்சர் அதுக்கப்புறம் வேர்ணம் சார் இங்கிலீஷ் எடுத்தாங்க எலியட் சார் மேக்ஸ் அப்புறம் பிசிக்ஸ் ஹேவியர் சார் ஸோ இந்த மாதிரி எல்லா டீச்சர்ஸும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாருக்கும் நன்றி அண்ட் நீங்கள் வல்லுவன் சார்லாம் இருக்கார் எந்திரிச்சு போகிறார் நான் பேசுறது பிடிக்கலையா சார் நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நான் எந்திரிச்சு போயிருக்கேன்னா உட்காருங்க சார் பேசாமல் வல்லுவன் சார் தேங்க்யூ சார் வல்லுவன் சார் ரெக் சார் இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அண்ட் முக்கியமாக ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியம் சார் தனுசேகர் சார் சேதுராமன் சார் பெஸ்ட் விஷஸ் உங்களுக்கு சேதுராமன் சார் வந்து நைன்த் டென்த் அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கும்போது தான் ஏன்னா நான் வந்து பயாலஜி மேக்ஸ் அதான் வளர்க்கும்போது நான் சொன்னேன் மேக்ஸில் கொஞ்சம் கம்மி மார்க்னால கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்கல இன்ஜி ஸோ அப்போ சேதுராமன் சார் நைன்த் டென்த்தில் தெரியும் அவர் எப்பவுமே ரொம்ப ஜாலியான ஒருத்தர் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காரு அவருக்கு பயங்கர ஞாபக சக்தி அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றாரு நம்ப முடியல ஆனா அவருக்கு ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கு இருக்காங்கன்னு கேட்டா கரெக்டா சொல்றாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அவர் எல்லாத்தையும் டைம் ஸ்டூடென்ட்ஸ்ல பழக நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ்களையும் படிச்சிருக்கேன் சேதுராமன் சார் மாதிரி ஜாலியான டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்களையும் படிச்சிருக்கேன் ரெண்டும் பேலன்ஸ்டா இருந்தால்தான் தான் கரெக்டா நினைக்கிறேன் அவரு

அவங்களுக்கு தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு நான் சொன்னேன் டேய் நேரா ஜெயம் சாட்டப்போ ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல கவுண்ட் பண்ணாம விட்டாரு அப்படின்னு போய் சொல்லு அவர் நல்லது மனுஷன்டா தேர்ட்டி போட்டு சொன்னேன் இது எதோ நம்மளால முடிஞ்ச ஐடியா நினைச்சேன் அவன் கிளாஸ் முடியுது வரைக்கும் அவன் அடிச்சிருவாரா டே போடா போடான்னு ஏற்றி விட்டேன் லஞ்ச் பிரேக்ல போய் இந்த கார்டர்ல நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டுட்டு பல்லு குதிச்சு நடந்து இருந்தார் நேரா போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா வாட் வாட் டோட்டல் மிஸ்டேக் சார் <laughs> சொல்லி <laughs> <laughs> ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸ்ல ஒரு பேஸ்கெட் வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்ல தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சமா ஹைட் வரும் யாரோ சொன்னாங்க அதை நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான் இங்க நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் சேர்ந்த உடனே ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க அதுல வழக்கம் போல ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்லயே மேக்ஸ் மட்டும் ஃபெயில் ஒரு ரெட் கோடு போட்டுருந்துச்சு நான் வந்து வீட்டில் போய் எப்படி சொல்றேன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி போர்டு பக்கம் திரும்பி நிற்கணும்

அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் நானா தைரியமா போய் பண்ணல கிளாஸ் டீச்சரா வந்து நடிக்க வச்சாங்கன்னா நடிப்பேன் அதுல ஸ்டாண்டர்ட் நீ இந்த பிளேல அப்படின்னாங்க நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது ஏன்னா இங்கிலீஷ் பிளேவா வரும் நான் இங்கிலீஷ் பேசுனதே இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் பேசிக்கா பேசினேன் ஹாய் ஹவ் ஆர் இங்கேதான் வந்து ஆரம்பிச்சேன் நீ நடிக்கிற இந்த பிளேல என்ன நடிக்கிறாங்க ஆரம்பிச்சது இந்த கேம்பியன்ஸ் கூட நினைக்கிறேன் அந்த மாதிரி ஸ்டேஜ் உண்டு பட் டேலண்ட் எல்லாம் ஆசை நிறையா அட்வைஸ் அட்வைஸ் பண்ணலாம் நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் நாற்பது வயசு ஆக போகுது அந்த அந்த அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த மாதிரி ஈவெண்ட் வரும்போது தைரியமா வந்து ஸ்டேஜ் ஏறுங்க நாளைக்கு நீங்க சினிமாக்கு போகணும் இல்ல வேற ஏதாவது ஒன்று ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்ல உங்களுக்குள்ள இருக்கிற பயம் போகும் நீங்களும் ரொம்ப கான்பிடென்டான ஆள் தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கிரௌட பாக்குற அந்த தைரியம் வரும் சோ இந்த மாதிரி டைம்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல பிரைஸ் வாங்கின பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்க ட்ரெயின் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் இதெல்லாம் நான் ஸ்கூல் டைம்ல மிஸ் பண்ணத நீங்க எல்லாம் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் எனக்கு வேற என்ன பேசணும் தெரியல ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட் தான் கேம்பியன் எப்பவுமே நான் மறக்க மாட்டேன் ரெக்ஸரும் வைஸ் பிரின்ஸிபல் சார் இன்வைட் பண்ண வரும்போது நான் சொன்னது தான் ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷனுக்கு கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் நைன்டி இயர்ஸ் நைன்டி இயர்ஸ் ஆஃப் கேம்பியன் இது பெரிய லெகசி உள்ள ஒரு ஸ்கூல் இருந்து படிச்சுட்டு போனவங்க உலகம் முழுக்க வேறு நல்ல நல்ல பொசிஷன்ஸில் நிறைய ஆஃபீஸர்ஸாக இருக்கிறாங்க நிறைய ஸ்காலர்ஸாக இருக்காங்க அதை தாண்டி நிறைய நல்ல மனிதர்களாக இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கூலில் நானும் படிச்சிருக்கேன்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அப்பா அம்மா இந்த ஸ்கூலில் என்ன செய்து விட்டதுக்கு நிறைய ஊர்களில் போகும்போது எங்க படிச்சீங்கன்னு கேட்பாங்க நான் கேம்பியனில் படித்தேன்னு சொல்லுவேன் நிறைய பேருக்கு தெரியும் ஓவா கேம்பியன் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பட் நான் படிக்கும்போது ஒன்லி பாய்ஸ் இப்போ இவ்வளோ பா இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த சைடு நான் பார்க்குறேன் நான் ஹாய் ஹாய் எல்லாருக்கும் இந்த இடம் இங்க இருந்த அசம்பிளி இங்க ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி நான் டென் இயர்ஸ் பேக் வந்தப்ப ஏறினேன் என்னால வாங்க முடியாத சர்டிபிகேட் அது ஒண்ணுதான் படிச்சு ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கலாம்னு பார்த்தேன் வேலைங்காவில் டெய்லி அது அப்பா விடமாட்டாங்க எனக்கு ஒரு முறை கை பால் கோர்ட்ல கீழே விழுந்து அடிப்படிச்சு எங்க அப்பா அடுத்த நாள் கூப்பிட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வச்சிட்டு போயிட்டாரு நீ டெய்லி ஸ்கூலுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஸோ அதெல்லாம் எனக்கு இப்ப ஞாபகம் வருது அண்ட் நீங்க வந்து இன்னைக்கு இந்த ஒரு பிளேல கூட சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ஒரு ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லி ஸோ ப்ரெஷர் நிறையா இருக்கும் உங்களை சுற்றி பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் இருக்கலாம் சிலருக்கு இந்த சோசியல் மீடியா தர ப்ரெஷர் இருக்கலாம் இது எல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துருங்க இங்க நீங்க படிக்கிற எங்க இருந்து டுவெல்த் வரைக்குமோ இல்லை எவ்வளோ வருஷமோ இந்த லைஃப் நான் அகெயின் சொல்றேன் லைஃப்ல திரும்ப கிடைக்கவே கிடைக்காது இங்கே நீங்கள் கொஞ்சோண்டு படித்து பாஸ் மட்டும் வாங்கிக்கோங்க ஏன்னா அடுத்தடுத்த வருஷம் போகிறதுக்கு இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போயிடுவாங்க நம்ம போக முடியாது பட் ஸ்கூல் லைஃப் எனக்கு அப்போ இருந்த ஒரு ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அது அதுக்கப்புறம் நான் லைஃபில் பார்க்கவே இல்லை ஸோ இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு செகண்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் இருக்கும்னு நான் நம்புகிறேன் இங்கே சேர்க்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் வருவாங்க நான் நம்புகிறேன் நிச்சயமா அண்ட் வேற என்ன சொல்லணும் இல்லை தேங்க்யூ இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் கொடுத்த இந்த லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே எவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணாலும் நம்ம ஸ்கூல் நம்ம இடத்துக்கு வரும்போது அங்கே கிடைக்கிற அப்ரிசியேஷன் ரொம்ப ஸ்பெஷல் ஒன்ஸ் அகைன் அகெயின் தேங்க்யூ இந்த இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் பிரின்சிபல் வைஸ் பிரின்ஸிபல் இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னை இந்த ஈவெண்ட்டில் ஒரு சீஃப் கெஸ்ட்ன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு எனக்கு ஒரு படம் ஹிட் ஆகும் போது என்ன சந்தோஷம் இருக்குமோ அதை எக்ஸ்ட்ரா ஒன் பர்சன்டேஜ் சந்தோஷம் இருக்கு இன்னைக்கு என் ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன்றது இத சாத்தியமாக்குன அத்தனை பேருக்கும் என்னோட ஜேர்னில இதை சாத்தியமாக்குன அத்தனை பேருக்கும் தேங்க்ஸ் ஆக்சுவலா என் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்து நான் காமிச்சிருக்கேன் சில வருஷம் முன்னாடி இங்க வா எங்க ஸ்கூல்ல வந்து பாரு எவ்வளவு பெருசு இருக்கு பாரு இங்க பாரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு அப்படிலாம் சொல்லி நான் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன் இப்ப அடுத்து என் பசங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரு நாள் காட்டணும்னு நினைக்கிறேன் இந்த கேம்பியன் எனக்கு எப்பவுமே லைஃப்ல நான் இருக்கும் வரை என்னுடைய மெமரியில எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் தேங்க்ஸ் ஃபார் ஆல் தி மெமரிஸ் அண்ட் நான் யாராவது ஸ்டாஃப்ஸ் பேர் விட்டுருந்தேன்னா ரொம்ப சாரி ஒரு பதட்டத்தில் நான் உங்க பேர்லாம் சொல்லாமல் இருந்திருப்பேன் நினைக்கிறேன் அண்ட் ரயன் ரயன் இப்போ உங்களோட சார் இல்லையா அவர் என் கிளாஸ்மேட் அவரு அவர் அப்பவே ஹாக்கி விளையாடணும்னா அவர் போயிடுவாரு ஓடுறதுன்னா அவர் போயிடுவாரு ஏ ரயன் நீ என்ன பண்ற லாஸ்ட் டைம் கேட்டேன் இங்கிலீஷ் டீச்சர் அட அப்படின்னா ரயன் யூ ஆர் இங்கிலீஷ் டீச்சர் ப்ரௌட் ஆஃப் யூ ஜென்டில் மேன் சொல்லி போதும் போதும்ன்றா ஓகே ஐ அண்டர்ஸ்டாண்ட் ஸோ ரயன் பார்த்து சந்தோஷம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க இதுல இதுல ஒன்று ரெண்டு பேர் என்ன மாதிரியே படிப்பாங்க இன்னும் ஒன்று ரெண்டு பேர் நல்லா படிப்பாங்க அவங்களெல்லாம் சந்திச்சது சந்தோஷம்

சும்மாறுூ பிளீஸ் அவர் ஒகேஜன் டு பி செலிபிரேட்டட் to recall the marvelous ways in which the school has fulfilled its mission in imparting education, moral and spiritual values, and discipline to help build, lead, build leaders who will bring about a culture of peace, love, which our society and country needs today. I request the chief guest of the day, Mr. Sivakarthi, an alumnus and city artist, to release the Jubilee Song. Yeah.